Friday Box நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பட திரைவிமர்சனம் பார்க்க போகிறோம்னா Bison, அதாவது மாரி செல்வராஜோட இயக்கத்தில் Bison படம் வந்து தீபாவளிக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்தில் வந்து பார்த்தோம்னா துருவ் விக்ரம் நடிச்சிருக்காப்புல, பசுபதி நடிச்சிருக்கிறாப்புல, அமீர் நடிச்சிருக்காப்புல, அபர்ணா நடிச்சிருக்காங்க. மியூசிக் வந்து பார்த்தோம்னா நிவாஸ் கே பிரசன்னா. இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் வந்து பார்த்தோம்னா நீலம் ப்ரொடக்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்த படத்தில் ஏகப்பட்ட நடிகர் பட்டாளங்களும் இருக்கு. இந்த படத்தை வந்து பார்த்தோம்னா ஒரு கபடி வீரரை கொண்டு உண்மை சம்பவ மையம் கொண்டு தான் மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து இயக்கியிருக்கிறாரு. இந்த படத்தில் வந்து பார்த்தோம்னா அந்த கபடி வீரர் எப்படி வந்து நசுக்கப்படுறார், எப்படி வந்து அந்த நசுக்கப்படுறதுலையும் எப்படி வந்து அவர் மீறி வந்து அவர் கபடி பிளேயராக வந்து அவர் முன்னிலைப்படுத்துறார் அப்படின்ற விஷயங்களை ரொம்ப அற்புதமாக வந்து அவர் காமிச்சிருக்காரு. ஆனால் துருவ் விக்ரம் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காப்புல. அவருடைய கேரக்டர்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா வந்து ஸ்கோப் பண்ணியிருக்காப்புல. ஆனால் வந்து டப்பிங்கில் வந்து நிறைய வந்து கொஞ்சம் மிஸ்ஸிங் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த லாங்குவேஜ் வந்து பெரும்பாலான இடத்துல வந்து சரியாக வந்து அவருக்கு வந்து வரல. அவங்க அப்பா அதாவது விக்ரம் அவர்கள் எவ்வளோதான் ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டாக இருந்தாலும் மகனுக்கு வந்து அந்த ஸ்லாங் வரல. விக்ரம் அவர்கள் வந்து நம்ம பார்த்துருப்போம், சாமி, அருள், அது மாதிரி இன்னும் ஒரு சில படங்கள்லாம் பார்த்துருப்போம். தென் மாவட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா அந்த ஸ்லாங் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே போல் விக்ரம் அவர்களும் அவ்வளோ அருமையாக பேசுவார். ஆனால் அந்த ஸ்லாங் வந்து இவருக்கு ரொம்பவும் வந்து சரியாக வந்து வரல. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு ஊரில் ஒரு விளையாட்டு பிளேயர் எப்படிலாம் வந்து நசுக்கப்படுறான், ஒடுக்கப்படுறான் அப்படின்ற விஷயத்த கொஞ்சம் எடுத்து வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் படத்தில் வந்து கொஞ்சம் ரொம்பவே ஓவராகவும் வந்து ஒரு சில சீன்லாம் வச்சிருக்காப்புல. துருவ் விக்ரம் வந்து பிடி வாத்தியார் வந்து ஹோட்டலுக்கு வந்து கூட்டின்னு போறாரு. இவன் எந்த சமூகன்ற மாதிரியே வந்து அந்த ஹோட்டலில் உட்காந்துக்கிறான்னு கேட்குறாங்க. அதே போல் பஸ்ஸில் போகும்போதும் நீ என்ன சமூகம் அப்படின்னு கேட்குறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்திலையும் சரி, அன்னைக்கு இருக்கிற காலகட்டத்திலையும் சரி, அதாவது நானும் வந்து வில்லேஜ் சேர்ந்தவன் தான். ஆனால் வந்து இது வரைக்குமே வந்து பார்த்தோன்னா அந்த சைடில் வந்து நீங்களாம் என்ன ஆளுங்க, நீங்களாம் என்ன ஆளுங்க அது மாதிரிலாம் வந்து கேட்டதே கிடையாது. பசிக்குதான் நம்ம எங்கே வேணாலும் உட்காந்து சாப்பிட போகிறோம். அந்த மாரி செல்வராஜ் அவர்கள் என்னன்னா இங்கே வந்துட்டு நீ என்ன ஜாதி, நீ என்ன ஜாதின்ற மாதிரியே கேட்குற அந்த ஒரு மைனஸ் தான் வந்து நிறைய வந்து இந்த படத்தில் வந்து கொஞ்சம் நசுக்கப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இருந்தாலும் படத்தில் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக வச்சிருக்காரு. ஏன்னா அந்த ரெண்டு பெரிய தலைவர் உண்மை சம்பவம்ன்றதுனால அந்த ரெண்டு பெரிய தலைவர்களும் அழகாக வந்து காமிச்சிருப்பார். அவங்க வந்து எந்த ஜாதி அடையாளமும் இல்லாமல் விரோதத்தை மட்டுமே வந்து காமிச்சு எந்த ஒரு ஜாதி அடையாளமும் இல்லாமல் வந்து ரொம்ப அழகாக வந்து காமிச்சிருப்பாரு. இதெல்லாம் வந்து பாராட்டக்கூடிய விஷயம்தான். அதே போல் அபர்ணா அந்த கேரக்டரு அப்படின்னே ஒன்றும் தேவையே இல்லைங்க. அந்த அந்த படத்துக்கு ஹீரோயின் அப்படின்னு ஒன்றும் தேவையில்லை. ஒரு கபடி வீரன் வரான், எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படுறான், எந்த அளவுக்கு வந்து அவங்க அப்பா வந்து மேலே எடுத்துகிட்டு வராரு அப்படின்ற விஷயங்களை நல்லா வந்து காமிச்சிருக்காரு. ஆனால் இதில் ஹீரோயின் சுத்தமாகவே செட்டே ஆகலை. அக்கா கேரக்டரு அந்தந்த இடத்துல வந்து எமோஷனல் ஆகுது, அதுவும் அதை லைட்டாக கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன டச்சிங்காக தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோங்க அப்படின்னா கொஞ்சம் நிறைய வந்து லாஜிக் மிஸ்ஸிங் வந்து நிறைய இருக்குது. அதே போல் படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஒரே இறைச்சல் மியூசிக்கு, எங்கெல்லாம் கேப்பு கிடைக்குதோ அங்கெல்லாமே மியூசிக்கு, எங்கெல்லாம் கேப்பு கிடைக்குதோ எல்லா இடத்துலையும் மியூசிக். இது வந்து இந்த படத்துக்கு ஒரு மைனஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தோம்னா இந்த படத்தில், அதாவது Bison படத்தில் முழுக்க முழுக்க துருவ் விக்ரமையே மையம் கொண்டு வந்து இயக்குனர் எடுத்திருக்கிறது தான். இப்போது கபடி பிளேயர்ஸ் வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக மட்டும் சொல்கிறேன்.
கில்லி படம் பார்த்துருப்போம், விஜய் அவர்கள் நடிச்சிருந்தா சரி அவர் கூட வந்து நண்பராக வந்து ஒரு ரெண்டு பேரை கொடுத்துருப்பாங்க. சரி நம்ம ஏன் கில்லி படத்துக்கு போனோம், வெண்ணிலா கபடி குழுன்னே ஒரு படம் எடுத்துக்கலாம். அதில் வந்து பார்த்தோன்னா சின்ன சின்ன கேரக்டர் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்புக்குட்டியை கொடுத்துருப்பாங்க, அதே போல் சூரிய அவர்களை வந்து கூட கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி வந்து கூட ஏதாவது ஒரு நண்பர்களை கொடுத்துருக்கணும். முழுக்க முழுக்க ஸ்கூலில் படித்ததுலேருந்து அவர் வந்து கடைசியாக அர்ஜுனா அவார்டு வாங்குறது வரைக்கும் ஒரு சின்ன ஃப்ரெண்ட்ஸு கூடமே இல்லை, ஒரு ஃப்ரெண்ட்ஸு கூடமே இல்லாத மாதிரியே வந்து இயக்குனர் வந்து காமிச்சிருக்காரு. ஆனால் அவர் இருந்திருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். மாரி செல்வராஜ் தான் இது மாதிரி காமிச்சிருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா முன்னாடி விக்ரம் அவங்க மகன் வந்து பார்த்தோன்னா ரெண்டு படமும் வந்து அட்டு ஃப்ளாப் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் வந்து இவனை வந்து மையம் கொண்டு, அதாவது துருவ் விக்ரமோடைய ஃபேஸே வந்து முன்னிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் வந்து சொன்னாரா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியல. அவர் சொன்னதை வச்சு தான் இவர் இது மாதிரி பண்ணாரா என்ன ஏதுன்னு வந்து தெரியல. முழுக்க முழுக்க எங்கே பார்த்தாலும் வந்து பார்த்தோன்னா துருவோட ஃபேஸ் தான் இருக்குது, எங்கே பார்த்தாலும் துருவோட ஃபேஸ் தான் இருக்குது. கூட யாராவது ஒருத்தராவது வந்து கொடுத்துருக்கலாம். ரொம்பவே வந்து ராவாக கொடுத்துருக்கு. இது மிகப்பெரிய ஒரு டிராபேக் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னொரு விஷயங்கள் என்ன அப்படின்னா படத்தை இன்னும் கொஞ்சம் கூட வந்து ஃபில்டர் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் மணி நேரத்துக்கிட்ட வந்து படம் இருக்குது. இந்த சாங்கு அது இது இது சும்மாவே தேவையில்லாமல் தட்டு புட்டுன்னு அடிச்சிக்கின்னு அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கட் பண்ணியிருந்தால் சரியான ஷார்ப்பாக இருந்திருக்கும் படம். அது ஒன்று. பசுபதி அவர்களுடைய கேரக்டர் வந்து சொல்லணும், ரொம்ப அருமையாக வந்து பசுபதி கேரக்டர் வந்து பண்ணியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தோன்னா அமீர் அமீர் அவர்களுடைய கேரக்டர் வந்து சின்ன சின்ன அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே வந்து அருமையாக வந்து பண்ணியிருப்பாங்க. அதே போல் இந்த கபடி வீரர் வந்து பார்த்தாங்க அப்படின்னா உண்மை சம்பவம் வச்சு தான் எடுத்திருக்காரு. ஏன்னா அந்த நேரத்தில் இவர் எப்படி வந்து அவஸ்தைப்பட்டிருப்பாருன்னு அவர் சொன்னதுனால தான் இயக்குனருக்கு வந்து தெரியும். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. ஆனால் என்ன ஒன்று, முழுக்க முழுக்கவே வந்து பார்த்தோன்னா இந்த துருவோட ஃபேஸே வச்சு எடுத்தது தான் கொஞ்சம் பார்க்கும்போது எங்களுக்கு, அதாவது நாங்கள் ஒரு ஆடியன்ஸாக இருந்து பார்க்கும்போது முழுக்க முழுக்க வந்து நீங்கள் துருவோட ஃபேஸே காமிக்கும் போது எங்களால் சேரில் உட்காந்து பார்க்கவே முடியல. என்னடா அது எல்லாமே ஃபுல்லாகவே வந்து பார்த்தோன்னா முழுக்க முழுக்க துருவ ஃபேஸாகவே இருக்குது. அதனால் வந்து அது ஒரு இதுவாகன்னு சொல்லலாம். இன்னொரு விஷயங்கள் என்னென்னா ஃப்ளாஷ்பேக் மேலே ஃப்ளாஷ்பேக், ஃப்ளாஷ்பேக் மேலே ஃப்ளாஷ்பேக்கு, இது வந்து ஒரு பயங்கர வந்து இரிட்டேட்டிங்கு. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குது Bison அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா நசுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட அப்படின்னு சொல்லி அதில் கொஞ்சம் கொடுத்துருந்தாலுமே மாரி செல்வராஜ் அவர்கள் ஓகே, ஸ்க்ரீன் பிளே பொறுத்தளவுக்கு மியூசிக் பொறுத்தளவுக்கு எல்லாமே வந்து நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த மைனஸ்லாம் வந்து கொஞ்சம் வந்து ஏற்றுக்க முடியாது. ஏன்னா டூரேஷனு, கபடி கபடின்னு ஒரு வார்த்தையோட சொல்ல, அவர் வந்து ஒரு கபடி பிளேயரு. எந்த ஒரு இடத்துலையுமே வந்து சரி அந்த ஒரு பாய்ச்சல் இருக்கணும்ல, கபடி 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாய்ச்சல் இருக்கணும்ல, அந்த பாய்ச்சலே சுத்தமாகவே இல்லை. கரெக்டாக ஒரு கபடி விளையாட வரும்போது வந்து பார்த்தோன்னா மியூசிக்கு, கரெக்டாக ஒரு கபடி விளையாட வந்து வரும்போது பார்த்தோன்னா மியூசிக்கு. ஏன் துருவ் விக்ரமுக்கு வாயே இல்லையா, இல்லை பேசவே பேசவே முடியாதா, இல்லை அந்த டப்பிங்கில் கபடி கபடின்னு துருவ் விக்ரமுக்கு சொல்ல வரலையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல. இதெல்லாமே வந்து ரொம்பவே கொஞ்சம் லாஜிக் மிஸ்ஸிங் அப்படின்னு வந்து சொல்லலாம். மொத்தத்தில் இந்த படம் பார்க்கலாமா வேணாவா அப்படின்னா அது வந்து உங்கள் இஷ்டம் தாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் மணி நேரம் இருக்குது. இதில் நசுக்கப்பட்டேன் ஒடுக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் இருந்தாலுமே ஆனால் அவர் ஒரு சில உண்மை சம்பவங்களையும் மையம் கொண்டு பக்காவாக தான் எடுத்திருக்காரு அப்படின்னே வந்து சொல்லலாம். மக்களாகிய உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் போயிட்டு பார்க்கலாம். நன்றி.